ஆண்டுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்கிறேன். தொடர்ச்சியாக அதை பாருங்கள். இந்த வார்த்தைகளை நீங்கள் விசுவாசியுங்கள். நிச்சயம் இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கைகளில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வல்லமையுள்ளது. கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் வீணாய் போகாது. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களுக்கு, நீதியை செய்கிறவர்களுக்கு, நீதியாய் நடக்கிறவர்களுக்கு, நீதிமான்களாய் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு மேன்மை, அவர்களுக்கு நீதியின் சால்வையை கர்த்தர் தரிப்பிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தன்னுடைய வஸ்திரத்தை இழந்து போன ஆதாம், ஏதேன் தோட்டத்தில் ஆதியாகமத்தில் நம்ம வாசிக்கிறோம், அவன் செய்த பாவங்களினால அவன் தன்னுடைய வஸ்திரத்தை அவன் இழந்து போனான். ஆனால் வெளிப்ப வெளிப்படுத்தின விசேஷத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் பரிசுத்தமாகிற ஒவ்வொருவருக்கும் இழந்த வஸ்திரத்தை அவர் மீண்டும் கொடுக்கிற விதமாக வெண் வஸ்திரம் ஆண்டவர் தரிப்பிக்கிறார் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். பரலோகத்துல ஆமென் ஸ்தோத்திரம் கோடான கோடி தூதர்களுக்கு நடுவில் வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்பட்டவர்களால் இங்கு பாவி என்று ஸ்தோத்திரம் உலகத்தாலால் ஆமென் ஸ்தோத்திரம் சொல்லப்படுகிற ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டோடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு ஆமென் தங்களுடைய வாழ்க்கைகளிலிருந்து அவர்கள் முழுவதும் அவர்கள் ஸ்தோத்திரம் திரும்பும் பொழுது தேவன் அவர்களுக்கு நித்தியத்திலே பரலோகத்திலே வெண் வஸ்திரத்தை ஆண்டவர் தரிப்பிக்கிறார். எதை இழந்தோமோ அதை இரட்டந்தனையாய் தருகிற கர்த்தர் உங்களுக்கும் தேவன் இந்த நாளில உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் பாதைகளிலும் இரட்சிப்பின் ஜெய கம்பீரம் உண்டாக கர்த்தர் உதவி செய்வார். ஒரு காரியத்திலிருந்து தேவன் உங்களை மீட்டுக் கொள்ளும் பொழுது, விடுதலையாக்கும் பொழுது, நீங்கள் கர்த்தருக்கு மகிமை செலுத்தும்படிக்கு தேவன் உங்களுக்கு இரட்சிப்பையே இரட்டாக உடுத்தி நீதியின் சால்வையை உங்கள் வாழ்க்கையில் தரிப்பித்து, எந்த இடத்திலெல்லாம் நீங்கள் வெட்கப்பட்டீர்களோ, எந்த இடத்திலெல்லாம் நீங்கள் தலைகுனிந்தீர்களோ, எந்தெந்த மனிதர்களுக்கு முன்பதாக நீங்கள் அவமானப்பட்டு நீங்கள் கூனி குறுகி நிற்க நேர்ந்ததோ, அந்த இடங்களிலெல்லாம் வெட்கப்பட்ட எல்லா இடங்களிலும் கர்த்தர் உங்களுக்கு நீதியின் சால்வையை கர்த்தர் தரிப்பிக்க அவர் வல்லமையுள்ளவர்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டந்தனையாய் பலன் வரும் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் மீதில் உங்கள் கிரீடத்தை பூக்கும்படி செய்கிற கர்த்தர், என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல நீர் உயர்த்துவீர், புது எண்ணெயினால் நான் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்ற வார்த்தையின்படியே உங்கள் கொம்பு உயரும், உங்களுக்கு நீதியின் வஸ்திரம் உண்டாகும். ஆமென். இரட்சிப்பின் ஒரு ஜெய கம்பீரம், ஒரு ஜெய கீதம் உங்களுடைய வாழ்க்கைகளிலும் சூழ்நிலைகளிலும் குடும்பங்களிலும் இந்த நாட்களில் உண்டாகும்படி கர்த்தர் உதவி செய்வார். எந்தெந்த ஆத்துமாக்களுக்கெல்லாம் ஜெபிக்கிறீர்களோ, எந்தெந்த மனிதர்களுக்காகலாம் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் ஒரு மேன்மையை காணத்தக்கதாக, ஜெயம் எடுக்கத்தக்கதாக, ஜெய கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து ஆமென் உங்களுக்கு அற்புதம் செய்ய, நன்மை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது பத்தாவது வசனத்தில், கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூறுகிறது. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாயிருங்க. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாயிருங்க. பாடல்களை பாடி துதி செலுத்தி, நன்றி செலுத்தி, ஸ்தோத்திரங்களை செலுத்தி, என் தேவன் எனக்காய் யாவையும் செய்வார் என்று தேவனை முழு ஹிருதயத்தோடு நம்பி இருங்கள். நிச்சயமாகவே ஒரு வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் காண செய்வார். நாம் ஜெபிப்போம். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, நீதியின் சால்வையை தரிப்பிக்கிற தேவன், இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வசனத்தின் ஆழத்துவத்தை அவர்கள் உணர்ந்து கொள்ள, இந்த வசனத்தின் மேன்மை மேன்மை அவர்கள் அனுபவிக்க தகப்பனே நீர் உதவி செய்வீராக. வெட்கப்பட்ட இடங்களில் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளுடைய தலை உயர்த்தப்படுவதாக. ஆண்டவரே ரட்சிப்பை உடுத்தி, ஆண்டவரே நீதியின் சால்வையை தரிப்பித்து கர்த்தருக்குள் உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாயிருக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே உண்டாகட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.